ஹலோ மக்களே, admk ஆட்சியில் தொடரப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பம். திமுக அரசுக்கு குட்டு வைத்த உதி உயர்நீதிமன்றம். முந்தைய admk ஆட்சி காலத்தில் சட்டப்பேரவைக்குள் தடை செய்யப்பட்ட குட்காவை கொண்டு வந்ததாக அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் மற்றும் திமுக எம்எல்ஏக்களுக்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை தற்போதைய திமுக தலைமையிலான தமிழக அரசு திரும்ப பெற கோருவது சட்டத்துக்கு புறம்பானது என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் admk ஆட்சியில் இருந்தபோது தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் திமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்குள் தடை செய்யப்பட்ட குட்காவை எடுத்து வந்ததாக உயர்நீதிமன்றத்திற்கு உரிமை மீறல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. உரிமை குழுவின் இந்த நோட்டீஸை உயர்நீதிமன்றம் தொடர்ந்து இருமுறை ரத்து செய்தது. இதனை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் admk சட்டப்பேரவை செயலாளர் தரப்பில் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதிமுகவின் இந்த மேல்முறையீடு வழக்கு நேற்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய அமர்வின் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது சட்டப்பேரவை செயலாளர் தரப்பில் தொடரப்பட்டுள்ள இந்த மேல்முறையீட்டு வழக்கை திரும்ப பெற அனுமதி கோரி அரசு தரப்பில் வாதம் தொடரப்பட்டது. இதனை கேட்ட நீதிபதிகள் முந்தைய ஆட்சியில் சட்டப்பேரவை செயலாளர் தரப்பில் தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை தற்போது ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திரும்ப பெற வேண்டி அனுமதி கோருவது நியாயமற்றது மற்றும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது என்று பதில் அளித்தார். மேலும் அரசு தரப்பினரை பார்த்து முந்தைய ஆட்சியில் தொழிலாளர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகளை நீங்கள் திரும்ப பெறுவீர்களா என்று கேள்வி எழுப்பியதை தொடர்ந்து உங்கள் கோரிக்கையை ஏற்று இந்த வழக்கை திரும்ப பெற அனுமதித்தால் அனைவரும் இதே போன்று கோரிக்கைகளை வைப்பார்கள் என்று தெரிவித்தனர். இதனை அடுத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கை திரும்ப பெற அனுமதித்தால் மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்றும் இந்த நடைமுறை சட்டத்துக்கு புறம்பானது என்றும் தெரிவித்தனர். மேலும் இந்த வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தள்ளி வைத்து உத்தரவிட்டனர். Thank you.